ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு எங்களால் வீடியோ போட முடியல. முந்தானத்துக்கு போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரியே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே எங்களுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா உங்களுக்கு வந்து லவ் மேரேஜானு. ஆமாம், எனக்கு லவ் மேரேஜ் தான். அதோட ஸ்டோரியவும் என்னை வந்து நீங்கள் சொல்ல சொல்லியிருக்கிறீங்க. வயக்காட்டு வேலை எல்லாமே ஓரளவு முடிஞ்சிச்சு. இங்கேயுமே 7 நாள் மழைக்கு வந்து கொஞ்சம் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் இந்த வேலைகள்லாம் முடிஞ்ச உடனே நான் அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போடுவேன். நேற்றுக்கு எங்களால் வீடியோ போட முடியல, எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. எதுக்காக வேண்டினா, பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏற்கனவே இப்போ ஒரு 7 நாளாக அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்திருப்பேன், பாப்பாவுக்கு இப்படி உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் இன்றைக்கி லாங் வீடியோ போட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பேன். எனக்கு திடீர்னு தான் ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, மிஸ்ஸு ஸ்கூல் மிஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து ஒரே வாமிட்டாக இருக்குமா, அதனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. நான் ஒரு 3 மணிக்கு போயிட்டு அவளை உடனே நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வரும்போதேவும் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நான் பார்த்து தான் நான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன். என்கிட்ட கேட்டாங்க, அவள் வந்து என்ன சாப்பிட்டான்னு, எதனால் இப்படி வாமிட் எடுக்கு, ஏற்கனவே எடுத்தாளானதுக்கு நான் சொன்னேன், இல்லை காலையிலலாம் போகும்போது நல்லா தான் போனான் அப்படின்னு சொல்லி நான் அங்கே டாக்டர்கிட்ட சொன்னேன். அப்புறம் பாப்பாவை நான் கேட்டேன், எதுவும் அங்கே எதுவும் வித்தியாசமாக எதுவும் சாப்பிட்டியாடா அப்படின்னதுக்கு, இல்லைம்மா நான் வந்து சாப்பாடோட முட்டையை சேர்த்து வச்சு நான் கலந்து தான் சாப்பிட்டேன். அப்போ நான் என்ன நினச்சேன், அதனால் கூட ஒரு வேளை செமிக்க முடியாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செரிமானத்துக்கு அதுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி காய்ச்சல் மாத்திரை இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலுமே இன்னைக்கு நைட்டு ஃபுல்லும் ஒரே வாமிட்டு, ரொம்ப காய்ச்சலாக இருந்தா. அதுக்கப்புறமேட்டு சரி அப்படின்ட்டு மெடிக்கலில் வாங்கிட்டு வந்த மாத்திரை மறுநாள் காலையிலையும் ஊற்றி விட்டேன். அப்படி இருந்து காய்ச்சல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு அவங்க எங்ககிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து ப்ளட் டெஸ்ட் எடுங்க, ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஒரேடியாக மாத்திரை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி முந்தானத்துக்கு தான் நாங்கள் போனோம். போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்ததில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவளுக்கு வந்து டைபர் காய்ச்சல் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துச்சு. டைபர் காய்ச்சலுங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு அதுக்கான மாத்திரை எங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்தோம். ஒரு டானிக்கே இந்த மாதிரி கொஞ்சம் மாத்திரைகள் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொரு 10 நாளைக்கு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டாம், குறைஞ்சது ஒரு 8 நாளைக்கு ஒரு 7 நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையான பொருட்களை மட்டும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமேட்டு செக் பண்ணி அந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து போட்டதில் ஏதோ ஓரளவு பரவாயில்லாம இருந்தால், மறுபடியும் நேற்று காலையில் பல் விளக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுடு தண்ணி தான் கொடுக்கணும், பச்சை தண்ணி வந்து அவளுக்கு யூஸ் பண்ணவே கூடாதுன்ட்டாங்க. துடைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவளுக்கு குடிக்கிறதா இருக்கட்டும், பச்சை தண்ணி யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. நேற்றுக்கு காலையில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டான்னா, மூஞ்சை வந்து பச்சை தண்ணிலே அவள் கழுவிட்டு வந்துட்டா. நான் வீட்டுக்குள்ளே நான் சுடு தண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது என்னடா மூஞ்செல்லாம் தண்ணியாக இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைம்மா நான் வந்து பச்சை தண்ணியே நான் கழுவிட்டேன் அப்படின்ட்டா. நானுமே தொடச்சி எடுத்து விட்டுட்டேன். பார்த்தா நேற்று நைட்டு மறுபடியும் ரொம்ப காய்ச்சல், ரொம்ப இதாக, ரொம்ப சோர்வாக, ரொம்ப இதாக இருந்தா. மறுபடியும் இன்னைக்கு காலையில் பழங்குறது எல்லாமே இன்னைக்கு காலையில் ஃபுல்லுமே சுடு தண்ணிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ரொம்ப சோர்வாக இருக்கா. வேறு ஏதாச்சும் அவளுக்கு சாப்பாடு கொடுக்கலாமான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சப்ஸ்கிரைபரும் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டத்தை காட்டுங்க அப்படின்னு. அதையுமே நான் அந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள்.
பாப்பா காலையில் எழுந்துச்சி மாவு பிணைஞ்சேன். ஏன்னா பாப்பாவுக்கு சப்பாத்தி தான் கொடுக்கணுன்னு இருக்காங்க. அதனால் காலையிலேயே எப்படியும் சாப்பிட மாட்டா, அவளுக்கு ப்ரெட்டு தான் இருந்தாலும் வெள்ளனே ரெடி பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணிட்டேன். மாவு அங்கே பிணைஞ்சிட்டே இருக்கும்போது இங்கே நான் சுடுதண்ணியுமே அவளுக்கு ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா அவள் காலையிலே எந்திரிச்ச உடனேவும் மொத மொத வந்து சுடுதண்ணில் பல் விளக்கிட்டு வந்தோடனே சுடுதண்ணில் தான் மூஞ்ச கழுவணும், பச்சை தண்ணியை அவளுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பகலில் பச்சை தண்ணி யூஸ் பண்ணா அப்படின்னா சாயங்காலத்துக்கு ஒரு 6 மணி போலலாம் அவளுக்கு காய்ச்சல் வந்து அனலாக அடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் அவளுக்கு வந்து பச்சை தண்ணி எதுக்குமே வேண்டாம் அப்படிங்கிறக்காண்டி சாப்பாடு பொங்குற பாத்திரத்துலேயும் அவளுக்கு காலையிலேயே நான் சுடுதண்ணி வச்சிட்டேன். பாப்பாவுமே போய் பால் வாங்கிட்டு வந்துட்டா, பெரிய பாப்பா போய். ஏன்னா அவளுக்கு வந்து தண்ணி ஆகாரம் தான் அதிகமாக கொடுக்கணுன்னு இருக்காங்க, பாலுமே நல்லா கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் காலையிலேக்கே நான் பால் சொல்லியிருந்தேன். இனிமேல் தான் அவளை நான் வந்து எழுப்பணும். இப்போ தான் நான் அவளை எழுப்புறதுக்கு போனேன். நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஏன்னா வெளில மழை வேறு, மாத்திரை வேறு, அவள் பவர்ஃபுல் மாத்திரை சாப்பிட்றனால அவள் ரொம்ப சோர்வாக இருக்கிறனால அவளால் எந்திரிக்கவே முடியல. பெரிய பாப்பாவும் நானும் எழுந்துச்சி எல்லா வேலையும் முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு லேட்டாக தான் அவளை போய் எழுப்ப போயிருந்தோம். அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. எழுப்பலான்ட்டு எழுப்புனதுக்கு அவள் எந்திரிக்கவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் கழித்து எழுப்பலாம், டீ போட்டுட்டு வந்து எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போயிட்டேன். ஒரு வழியாக டீயும் போட்டுட்டு பாப்பாவையும் எழுப்பிட்டேனேவும். அவள் பால் வேண்டாமா எனக்கு வாமிட் வருதுன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு டீ கடன் டீ போட்டுட்டு எனக்கு மட்டும் பால் போட்டுக்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து கடன் டீயும் அவளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு காலையில் ப்ரெட்டும் தான். ஏன்னா அப்போ நான் மாவு மட்டும் தான் பிணைஞ்சு வச்சுருந்தேன், சப்பாத்தி அவளுக்கு ரெடி பண்ணவே இல்லை. எனக்கு ஒரு பிஸ்கட்டு, எனக்கு கொஞ்சம் பால் டீ, பாப்பாவுக்கு வந்து பாலும் இதுவும் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே எவ்வளோ சோர்வாக இருக்கான்னு பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாயிடுச்சு. இன்னையோட அவளுக்கு 6 நாளைக்கிட்ட ஆகுது. அவள் ரொம்ப சோர்வாக இருக்கிறா. ஏன் இந்த அளவுக்கு இப்படி ஆணுச்சு அப்படிங்கிறத நாங்கண்டா கவனிக்காமல் விட்டுட்டானா என்னன்னு தெரில. இங்கேயுமே இது வந்து மழை டைம் தான். ரிப்போர்ட் உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காண்டி காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. வீடு எல்லாமே சுத்தபத்தமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பேன். அப்படி இருந்தும் எதுக்காக வேண்டின்னு தெரில, இந்த மாதிரி கொசுக்கடினால தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. வீடு பூருமே சுத்தமாக தான் இருக்குது, அப்புறம் ஏன் இப்படி ஆணுச்சுன்னு தெரில. இது பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த மாத்திரை. 3 நாளைக்கு தான் நான் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். அவங்க மொத்தம் என்னை வந்து 6 நாளைக்கு வாங்கிட்டு போக சொன்னாங்க. காசு இல்லை, வீட்லேயுமே கொஞ்சம் ஜாமான் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் அவளை இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவளை செக் பண்ணி மறுபடியும் இன்னொரு 3 நாளைக்கு அவளுக்கு மாத்திரை வாங்கணும். அவளுக்கு சத்து டானிக்கும் ஒன்று சேர்த்து வாங்கிக்கோங்க, ஏன்னா அவள் ரொம்ப சோர்வாக இருக்கா அப்படின்னாங்க. மறுபடியும் மருந்து மாத்திரை எல்லாமே காலையில் சாப்பிட வேண்டியது எல்லாமே பாப்பாவுக்கு கொடுத்துட்டு நானுமே அதே அடுப்பில் நானுமே உலைய வச்சுட்டேன். இப்போ உலை வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நாங்கள் மார்க்கெட் போய் என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதையும் அப்படி நம்ம பார்த்துடலாம் வாங்க. வீட்டில் ஒரு சாமான் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெங்காயம் கொஞ்சம் காய் இதெல்லாமே வாங்கிட்டு வந்தோம். மல்லிப்பொடி வந்து நம்ம ஊர் புளிக்குழம்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டா நான் மல்லிப்பொடி யூஸ் பண்ணுவேன். அதுக்காக வேண்டி ஒரு மல்லிப்பொடி பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தேன். எதுவுமே சாப்பிட்றதுக்கு இஷ்டமே இருக்க மாட்டேங்கினா அதனால் பாப்பாவுக்கு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்தேன். இந்த முறுக்கு எனக்கு சின்ன வயசில் சாப்பிட்டது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது கூட. இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு இது டைம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் மார்க்கெட்டில் வந்து இறங்கிருந்துச்சு. அதனால் அதையுமே வாங்கிட்டேன். காய்கறி கூட எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே உள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பாப்பாக்காண்டி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் இந்த மாதிரி எதையாச்சும் போட்டு கொடுத்தா சாப்பிடுவா அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கினேன்.
எதுவுமே சாப்பிடவே மாட்டேக்கா. உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், அவளுக்கு எந்த மாதிரி கொடுத்தா அவள் சாப்பிடுவா அப்படின்னு. வீட்டில் சர்ப்பு பச்சை மிளகா எதுவுமே இல்லை. இங்கெல்லாம் காய் ரேட்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ தக்காளி பழம் வந்து இங்கே வந்து 120 ரூபா. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கிலோ தக்காளி பழம் எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இங்கே மழை டைம் இல்லைங்களா இது, அதனால் எல்லா காயுமே ரேட்டு கூட. பல்லாரி வெங்காயம் மட்டும்தான் கம்மி. ஒரு கிலோ 120, ஒரு கிலோ 20 ரூபாவோ எவ்வளோ போகும். எனக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்களே வீட்டுக்கு பின்னாடி காட்டுங்கன்னு. இப்போ வந்து இது வந்து மழை டைம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அவ்வளோவா அந்த டைம் காய் வைக்க முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் பள்ளம், மழை வந்தால் தண்ணி கேட்டும் சரிங்களா. அதனால் இப்போதைக்கு உருளைக்கிழங்கு மாதிரியே ஒரு கிழங்கு இருக்கும். அது உரிச்சாலோ இல்லை அவிச்சாலோ கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன் எங்கள் வீட்டு தோட்டம்னு சொல்லிட்டு. அதுதான் அந்த டைம் விளைய போட்டிருக்கோம். இது எல்லாமே நான் அறுவடை பண்ணுவாங்க. அது வந்து இந்த மழை டைம் முடிஞ்சு குளிர் டைம் வரும்போது தான் அதை அறுவடை பண்ணுவாங்க. அப்போவுமே அதை நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காட்டுறேன். இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக வேண்டி நான் வந்து கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மரங்கள் எல்லாமே பாருங்கள். தென்னை மரம், பாக்கு மரம், தேக்கு மரம், அதுக்கப்புறமேட்டி பலாப்பழ மரம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்குது. ஒரு வருஷமும் காய்க்காத மரம் இந்த வருஷம் 7 பழம் கொடுத்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் பழம் எல்லாமே இந்த செடியுமே என்ன செடின்னு நான் பார்த்ததே கிடையாது. மழை இன்றைக்கி நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால மாமியாருமே மாடை வந்து வீட்டுக்கு பின்னாடி தான் கட்டி விட்டாங்க. இந்த கொய்யா மரம் நமக்கு கவர்மெண்ட் கொடுத்த மரம். இந்த கொய்யா மரம் இதுதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please likes and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.